ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று செவ்வாய். இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைக்கு தான். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. அமிர்தசரஸில் உள்ளது சீக்கியர்களின் ட முக்கிய வழிபாட்டு தலமான இது. இது அமிர்தசரஸில் இருக்கிற சீக்கியர்களின் பொற்கோயில். வரலாற்றில் ரொம்ப முக்கியமான கோயில் இது. பொற்கோயில் போட்டுடுறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து இங்கே ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு ஒன்று நடந்தது. இங்கே வந்து சீக்கிய தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள் காலிஸ்தான்னு தனி நாடு கேட்டு சண்டை போட்டாங்க இந்தியா கூட வந்து. அவங்க எல்லாரும் வந்து இந்த பொற்கோயிலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அப்புறம் வந்து இந்தியா வந்து இந்தியாவோட மிலிட்ரி அனுப்பிச்சு. அந்த ஆப்ரேஷனுக்கு பேர் தான் ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார். உள்ளே போயிட்டு அந்த தீவிரவாதிகள் எல்லாரையும் கொன்னாங்க. பிந்திரன்வாலே அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய தலைவர் அப்படிங்கிறவர், அவரும் கொல்லப்பட்டார் இந்த ஆப்ரேஷனில் வந்து. இதோட தொடர்ச்சியாக தான் பார்த்திங்கன்னா பழி வாங்குவதற்காக நமது பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார். ஐந்து மாதம் கழித்து, இந்த ப்ளூ ஸ்டார் முடிஞ்ச அஞ்சு மாதம் கழித்து அவரை சுட்டுக் கொன்னாங்க. சரி, ஒன்று மேலே மேலிருந்து கீழ் போல் ஆரம்பிக்குது. கம்யூனிசத்தின் அடிப்படை கொள்கை. கம்யூனிசத்தின் அடிப்படை கொள்கை எல்லோருக்கும் சமமான, என்ன சொல்கிறது, சமமான எல்லாமே என்ன கிடைக்குது எல்லாம் சமமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது. பொது உடைமை, எல்லாருக்கும் எல்லாம் பொதுவானது அப்படின்ட்டு பொது உடைமை போட்டுடலாம். பொது உடைமை. ரெண்டு மேலிருந்து கீழ் கோல ஆரம்பிக்குது. இது ஆட குரங்கு ஆடும், கோல் ஆட குரங்கு ஆடும். கம்பெடுத்தால் தான் குரங்கு ஆடும் அப்படின்வாங்க. சரி, இங்கே ஒன்பது இடம் இருந்து வலம் டைல ஆரம்பிக்குது. வைரம் ஆங்கிலத்தில், வைரம் ஆங்கிலத்தில் டைமண்ட். ஏழு மேலிருந்து கீழ் எட்டு இருக்குது. வழக்கறிஞராக வேண்டும் என்றால் டேஸ் படிப்பில் தேர்வு பெற்றிருக்க வேண்டும். இது சட்டப்படிப்பில் எட்டு இருக்குது, சட்டப்படிப்பில் தேர்வு பெற்றிருக்க வேண்டும். ஏழு இடமிருந்து வலம் சால ஆரம்பிக்குது. ஒரு டேஸ் என்பது எட்டு கிராம், ஒரு ச சவரன் என்பது எட்டு கிராம். ஆறு மேலிருந்து கீழ் ரே இருக்குது நடுவில். கைத்தட்டல், கைத்தட்டலுக்கு வந்து என்ன சொல்லலாம்? கரவொளி.
கரவொளி. பதினொன்று இடமிருந்து வலம் ட லீன்னு இருக்குது. நீதிபதி நீதிமன்றத்திற்கு வரும்போது அவர் தன் அறைக்கு திரும்பும் போதும் கூடவே வரும் ஊழியர். நீதிபதி நீதிமன்றத்துக்கு வரும்போது போகும்போதெல்லாம் கூடவே ஒருத்தர் வருவார், அவர் தான் டவாலி. இது வெள்ளைக்காரன் காலத்தில் ஆரம்பித்தது. அவர் எதுக்கு அவர் இருக்கிறாருன்னு எனக்கு புரியல. வரும்போது கையில் ஒரு கம்பு எடுத்துகிட்டு முன்னாடி நடந்து வருவார், அவர் ஃபைலை தூக்கிட்டு வருவார், அப்புறம் வந்து நடந்து போயிடுவார். மற்ற நாடுகளில் இந்த பழக்கம் இருக்குதா அப்படின்னு தெரியல. நீதிபதி வரும்போது அவர் வந்துட்டு போயிடுவார். நம்ம ஊரில் மட்டும்தான் அந்த டவாலி பழக்கம் இருக்குது இன்னும். சரி, பதிமூன்று இடமிருந்து வலம் இப்புன்னு முடியுது. ஏன் பிறந்தாய் மகனே என்ற பாடல் இடம்பெற்ற திரைப்படம் டேஸ் பிரிவினை. பாகப்பிரிவினை. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லையோர் பிள்ளை என்று ஏங்குவோர் பலரிருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. நல்லா இருக்கும்ல அந்த பாடல், ஒரு மாதிரி சோகமான பாடல். அப்படியே கேட்டிங்கன்னா சோகத்தை சோகத்தை அப்படியே மனசில் உருவாகும். சரி, பதினாலு மேலிருந்து கீழ்கால ஆரம்பிக்குது. கடமை டேஸ் கட்டுப்பாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. இதை முதல் முதலாக சொன்ன தலைவர் யார்? கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மூணுமே இருக்கணும் அப்படின்ட்டு தெரிஞ்ச அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. சரி, இருபது இடமிருந்து வலம் நீ இருக்குது. எஸ்பிபி மூச்சு விடாமல் பாடிய பாட்டு என்றதும் நினைவுக்கு வரும் பாடலின் முதல் இரு சொற்கள். இது கேளடி கண்மணி படத்தில் வர பாடலில், அந்த படம் தான் நினைக்கிறேன் கரெக்டு. மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ, என்னும் கண்ணி பார்வையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ, பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா. அருமையாக பாடியிருப்பார் அவர் எஸ்பிபி, சான்ஸே இல்லை. மண்ணில் இந்த அப்படிங்கிறத முதல் இரு வார்த்தைகள். பதினாறு மேலிருந்து கீழ் மே இருக்குது. இதை தூக்கி எறிந்தால் அது நமக்கு கைக்கே திரும்ப வந்து சேரும், கைக்கே வந்து சேரும். அது பூமராங். பூமராங் நம்ம ஊரில் ஒன்று உண்டு, அது பேர் வளரி. இதே மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. சரி, இருபத்தொன்று மேலிருந்து கீழ் ஈழ ஆரம்பிக்குது. முதுமைக்கு நேர் எதிர், முதுமைக்கு நேர் எதிர் வந்து இளமை. இருபத்தி மூன்று இடமிருந்து வலம் மயில ஆரம்பிக்குது. டேஸ் ஜோர்டான் ஒரு பிரபல கூடைப்பந்து வீரர். மைக்கேல் ஜோர்டான், இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். உலகத்திலே அதிகமாக சம்பாதிச்ச விளையாட்டு வீரரும் இவர் தான். பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிரிக்கெட் வீரர்கள்லாம் நூறு கோடி சம்பாதிக்கிறாங்க, இரநூறு கோடி சம்பாதிக்கிறாங்க அப்படின்வாங்க. இவரோட லெவல்லாம் வேறு லெவல், ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே சம்பாதிச்சவர் மைக்கேல் ஜோர்டான். பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட்டுக்கு சச்சின் மாதிரி சச்சின் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும் உலகம் பூரா. அதே மாதிரி வந்து பேஸ்கெட் பாலுக்கு இவர் தான் மைக்கேல் ஜோர்டன். அதிகமான என்பிஏ விளையாட்டுகளை ஜெயித்து கொடுத்தவர் அவருடைய அணிக்காக. என்பிஏங்கிறது நேஷ்னல் பேஸ்கெட் பால் அசோசியேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது அமெரிக்காவில். அந்த டைட்டிலுக்காக விளையாடுவாங்க. அதில் வந்து அதிகமாக வெற்றி பெற்ற அதிக வெற்றிகரமான வீரர் இவர் தான் வரலாற்றிலேயே. சரி, இருபத்தி ரெண்டு மேலிருந்த கேள் இல்லை முடியுது. குற்றங் குரங்குக்கும் உண்டு குறும்பு சிறுவனையும் இப்படி அழைப்பர். குரங்குக்கு இருக்குதான்ப்பா, சின்ன பசங்களை என்ன சொல்லுவாங்க, இல்லை முடியுது. வாழு அப்படின்வாங்கள்ல, வாழ். இருபத்தி ரெண்டு இடம் இருந்து வலம் வாழ ஆரம்பிக்குது. ஒழிக எதிர்ச்சொல், ஒழிக எதிர்ச்சொல் வாழ்க. பத்தொன்பது மேலிருந்து கீழ்க்க இருக்குது. நிறைகள் எதிர்ச்சொல், நிறைகளுக்கு எதிர்ச்சொல் குறைகள். பதினெட்டு இடமிருந்து வலம் கூல முடியுது. வாத்தியார் பிள்ளை டேஸ். வாத்தியார் பிள்ளை என்ன சொல்லுவாங்க, மக்குன்னுவாங்க. அதெல்லாம் உண்மையானு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய வாத்தியார் பிள்ளைகள் டாக்டரெல்லாம் இருக்காங்க. டாக்டர், இன்ஜினியர்ஸ், ஐஏஎஸ் ஆனவங்க கூட இருக்கிறாங்க முயற்சி பண்ணி. ஸோ இது எதுக்கு இந்த மாதிரி சொல்லி வச்சாங்கன்னு தெரில மக்குன்ட்டு. அதெல்லாம் உண்மை இல்லைப்பா. சரி, அப்படியே பத்து மேலே இருந்த கீழ் பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடலாம். பதினேழு நம்ம அப்படியே விடுபட்டுரும். அது பதினேழு இந்தில் முடியுது. நந்தவனம் என்பதை டேஸ் தோட்டம் எனலாம். நந்தவனம் என்பதை பூந்தோட்டம் எனலாம். பத்து மேலிருந்து கீழ் மேலே முடியுது. டேஸ் வழியில் செல்பவர்கள் ஒரு நாள் வீழ்ச்சி காண்பர். எந்த வழியில் போகிறவங்க வந்து வீழ்ச்சி காண்பாங்கப்பா? மேலே இருக்குது. குறுக்கு வழியில் போனால் வீழ்ச்சி காண்பவர்கள். மேன் என்ன சொல்ல வராங்க இங்கே பார்த்துடலாம். பதினைந்து இடமிருந்து வலம். பூவை யார் இறுதியில் கேள்வி சொல். பூவை யாரில் ஒரு கேள்வி சொல் இருக்குதான்ப்பா. யார் தான் அது? யார் போட்டுடலாம். பன்னிரெண்டும் பார்த்துடலாம். இடமிருந்து வலம். அஞ்சல் துறையின் இந்த சேவை சில ஆண்டுகளுக்கு முன் நிறுத்தப்பட்டு விட்டது. இது வந்து தந்தி சேவை தான் நிறுத்திட்டாங்க. யாருமே தந்தி அனுப்பல. அப்புறம் சேவையை வச்சுட்டு என்ன பண்ணுறது? செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லாம் நேராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாட்ஸ்அப் வந்த பிறகு எல்லாமே மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தந்தி தேவையில்லாமல் போச்சு. தர்ம அப்படின்னு இருக்குது. பத்து மேலிருந்து கீழ். டேஸ் வழியில் செல்பவர்கள் ஒரு நாள் வீழ்ச்சி காண்பர். அதர்ம வழியில் செல்பவர்கள் ஒரு நாள் வீழ்ச்சி காண்பர். அப்படி அஞ்சு மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். தீல முடியுது. வேறுபாடு இல்லாமல் சேர்ந்து உணவு அருந்துவதை டேஸ் போஜனம் என்பர். இது சமபந்தி போஜனம். சமபந்தி போஜனம் எல்லா ஜாதி மதத்தை சேர்ந்தவர்களும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்துவது. எட்டு இடமிருந்து வலம் பால முடியுது. புதுமை பித்தன் எழுதிய ஒரு க பிரபல கதை டேஸ் விமோசனம். இந்த கதை நான் படிக்கலை, ஆனால் இது சாப விமோசனம் தான். மூன்று இடமிருந்து வலம் சேல முடியுது. சிறந்த நடன மணிகள் தங்கள் முகத்தில் டேஸ் இங்களையும் நன்கு வெளிப்படுத்துவார். இங்களை நல்லா வெளிப்படுத்துவாங்கன்னு முகத்தை பார்த்தாலே அதில் நிறைய எக்ஸ்பிரஷன்லாம் வரும். நவரசத்தை சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். சார் இருக்குல்ல, நவரசங்களையும் நன்றாக வெளிப்படுத்துவர். நவரச நாலு மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. பாதை, பாதைக்கு இன்னொரு வார்த்தை வழி. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மீண்டும் ஒரு புதிய வருடத்தில் புதிய நாளில் சந்திப்போம். அதுவரை நன்றிகள் பல. குட் பை அப்படியே சொல்லிட்டு விடைபெற்றுக்கிறேன். பாய் பாய் பாய்.